உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. இருக்கும்போது புரிந்து கொண்டு அன்பு காட்டாத எந்த உறவும் இறந்த பின் அழுது நடிப்பதில் எந்த பயனும் இல்லை. வாழ்க்கையில் விட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று முடிவெடுங்கள். வார்த்தைகளில்தான் மாற்றம் இருக்கும், மனதில் அதே அழுக்குதான் இருக்கும். மரியாதை வயதை பொறுத்து வருவதில்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்துதான் வருகிறது. ஒருவரிடம் அன்பு செலுத்தினால் பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது. திருப்பி அவர்கள் அன்பு செலுத்தவில்லை என்றால் அவர்களிடம் வெறுப்பு காட்டக்கூடாது. இதுவே தெய்வீக அன்பு. பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. சகித்து கொண்டே போகும் வரை நமக்கு மரியாதை கிடைக்காது. பேச வேண்டிய இடத்தில் கட்டாயம் பேசிவிடுங்கள். உன் சந்தோஷத்தில் பங்கு கொள்ளும் உறவை விட உன் துக்கத்தில் பங்கு கொள்ளும் உறவுகளுக்கே மதிப்பு அதிகம். சில கேள்விகளுக்கு புன்னகை பதில் என்றாலும் அந்த புன்னகைக்குள் எத்தனை வலி என்று அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உறவுகள் ஆரம்பிக்கும் பொழுது உரிமைகளும் ஆரம்பித்து விடுகிறது. உரிமைகள் அதிகரிக்கும் போது உறவுகளில் பிளவுகளும் அதிகரித்து வருகிறது. அடுத்தவரிடம் நீங்கள் உரிமை எடுக்கும் போது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கும். இன்பமும் துன்பமும் நம் வாழ்வில் வந்து செல்லும் பேருந்துகள். எதில் பயணம் செய்ய வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. கர்ஜனை என்பது சிங்கத்திற்கே உரித்தானது. அதை நாய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. நீ அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கிறாயோ அதையே வட்டியும் முதலுமாக ஆண்டவன் தருகிறான். அன்பானாலும் சரி, துரோகமானாலும் சரி. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலியான இதயத்தை அளிக்கப் போகிறது. துணிந்து செல். துணிவுடன் வென்று விடலாம் வாழ்க்கையை. என்னை கெட்டவன் என்று சொல்லும் அளவுக்கு இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது. எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க கடவுளால் கூட முடியாது. என்னை மதிக்காதவர்களை நானும் மதிப்பதில்லை. அதற்கு நீங்கள் வைக்கும் பெயர் தலைக்கணம் என்றால் நான் வைக்கும் பெயர் தன்மானம். தவறேதும் செய்யாமல் தன்மானத்தை சீண்டும் நிலை வந்தால் எவரையும் எங்கேயும் எதிர்த்து நில்லுங்கள், தப்பே இல்லை. பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை. ஆனால் நாம் ஆடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனம். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும்.
இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் முக்கியமானது. எல்லாம் கிடைக்குமென அடிமையாய் வாழ்வதை விட எதுவும் வேண்டாமென திமிராய் வாழ்ந்துவிட்டு போகலாம். நம்மை பற்றி யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன? நம்மை பற்றி நாம் அறியாததையா அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள்? எல்லோருடைய கதையிலும் நாம் நல்லவர்களாக மட்டுமே இருக்க முடியாது. யாரோ ஒருவரின் கதையில் மோசமானவர்களாகவும் கெட்டவர்களாகவும் தான் இருக்கின்றோம். சில விஷயங்கள் முழுமையடையாமல் இருந்தால் பரவாயில்லை. விஷயங்கள் முடிந்தவுடன் உறவுகள் பெரும்பாலும் முடிவடையும். உன்னிடம் அன்பாக பேசும் அனைவருமே உண்மையாக உன் மீது அன்பு வைத்துள்ளார்கள் என நினைக்காதே. அந்த போலி அன்பிற்கு பின்னால் அவர்களுக்கான தேவை உன்னிடம் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. என்னை நீ சுய தேவைக்கு பயன்படுத்தி கொண்டால் அது எப்போதும் எனக்கு தெரியாமல் பார்த்துக்கொள். எப்போது தெரிகிறதோ அப்போது முதல் நீயும் உன் நினைவுகளும் எனக்கு குப்பை தொட்டியும் குப்பையும் தான். எதையும் மறக்க முயற்சித்து நிம்மதியை இழக்காதீர்கள். அதை அதை அப்படியே விட்டுவிடுங்கள். காலம் மாற்றிவிடும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்னும் ஒரு திமிர் மட்டும் இருந்தால் போதும். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றின் மீதேறி சவாரி செய்வதுதான் மனிதனுக்கு பெருமை. நாம் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. எதையும் எதிர்நோக்காவிட்டால் மாற்றங்களே இருக்காது. வாழ்க்கையில் உன் நிலை கண்டு கைகொட்டி மற்றவர்கள் சிரிக்கையில் அவர்கள் முன் தலைகுனிவதை விட உன் நிலையை உயர்த்தி கொண்டு அவர்களை நீ தலை நிமிர்ந்து உன்னை கண்டு பாராட்ட வைக்க வேண்டும். எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்து கொண்டால் ஏமாற்றம் பெரிதாக தெரியாது. நம்பு, யாரையும் முழுமையாக நம்பாதே. உன்னை மட்டும் வாழ்வில் முழுமையாக நம்பு. சிந்தனை செய், கோபப்படாதே. வாழ்வது ஒரே வாழ்க்கை, அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்துவிட்டு போ. ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்க்கை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அனுசரித்து அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கைக்குரிய முழு ரகசியம். இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்கள் வாழ்வில் மலர்ச்சி உண்டாகும். தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்ததும் பறந்துவிடும்.